அன்றாட பிஸியான வாழ்க்கையில் மக்கள் அனைவருமே ஒரு விடயத்தை மறந்துவிட்டார்கள். அது என்னன்னா சிரிப்புத்தான். மகிழ்ச்சி, சிரிப்பது எல்லாம் என்ன என்று கேட்கும் அளவிற்கு வேலை வேலை என ஓடுகின்றார்கள். அப்படி பிஸியாக இருந்தவர்களையும் விழுந்து விழுந்து சிரிக்க வைத்த ஒரு ஷோவாக இருந்ததுதான் விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி. சமையல் பிளஸ் நிறைய கலாட்டா என கான்செப்டில் உருவான இந்த நிகழ்ச்சியில் ஐந்து சீசன்கள் இதுவரை முடிந்துள்ளது. ரசிகர்கள் கொஞ்சம் வெறுத்த குக் வித் கோமாளி சீசன் என்றால் அது ஐந்தாவது சீசன் என்றே கூறலாம். பிளஸ்ஸாக குக் வித் கோமாளியில் பார்க்கப்பட்ட விஷயம் இல்லை என்பது மக்களுடைய கருத்தாக இருந்தது. இந்த நிலையில் குக் வித் கோமாளி சீசன் ஆறு குறித்து ஷகீலா ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். அதில் அவர் ஒரு நிகழ்ச்சியில் மாதம்பட்டி ரங்கராஜை சந்தித்ததாகவும் அவரிடம் ஆறாவது சீசன் குறித்து கேட்டபோது ஏப்ரல் மாத இறுதியில் படம் பிடிப்பு தொடங்க இருப்பதாக அவர் கூறியதாகவும் ஷகீலா தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இந்த ஆறாவது சீசன் மூலம் தொகுப்பாளராக ஜாக்லின் களமிறங்க இருப்பதாக கூறப்படுகின்றது.